காரசாரமான விவாதம், கடுமையான கருத்து மோதல், விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள், இது எல்லாத்துக்கும் இன்றைக்கு நள்ளிரவு 12 மணியோட முடிவு கட்டப்படுது. தேர்தல் பரப்புரை நடவடிக்கைகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. 48 மணித்தியாலங்கள் பொது அமைதிக்கான காலப்பகுதியாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு. இலங்கையினுடைய 9வது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி யார் என்ற கேள்விக்கான பதில் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்குமே கிடைக்கும். இலங்கையினுடைய தேர்தல் களம் சம்பந்தமான பல தகவல்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமாவே பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இலங்கையினுடைய நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியை தெரிவு செய்யறதுக்கான தேர்தல் என்றது இலங்கையில மட்டுமில்லாமல், உள்நாட்டில் மட்டுமில்லாமல் வெளிநாட்டிலையும் அதிகமானவங்களுடைய ஆர்வத்தையும் ஈடுபாட்டையும் ஈர்த்திருக்கு. அதிலையும் குறிப்பாக இந்தியாவிலிருந்து கொண்டும் இந்த யூடியூப் சேனலை வந்து அதிகமான நண்பர்கள் பார்க்குறீங்க. இலங்கையில் நடக்கிற தேர்தல் களம் சம்பந்தமான சில தகவல்கள் இந்திய ஊடகங்கள்லையும் இந்த நாட்களில் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கு. அதே நேரத்தில் வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும் சில நாடுகளினுடைய அரசாங்கங்களுக்கும் இலங்கை நடக்கிற ஆட்சி மாற்றம்ன்றது மிக முக்கியமானது. இந்தியா, சீனா, அமெரிக்கா இந்த மூன்று நாடுகளும் இலங்கையினுடைய தேர்தலை மிக மிக உன்னிப்பா அவதானிச்சு கொண்டிருக்குன்னு சொல்லியும் சொல்ல முடியும். இலங்கையினுடைய தேர்தல் சம்பந்தமா இதுவரைக்கும் தெரியாதவர்களுக்கு மேலோட்டமா சுருக்கமா சொல்றதா இருந்தா, மற்ற சில நாடுகள் மாதிரி இல்லாம இப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிரதமர் ஆட்சி நிலவுற ஒரு நாடு, ஆனா இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஜனாதிபதி ஆட்சி நிலவுற ஒரு நாடு, அதுலயும் குறிப்பா நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை இருக்கிற ஒரு நாடு. இலங்கையினுடைய 9வது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியை தெரிவு செய்யறதுக்கான தேர்தல் தான் இந்த சனிக்கிழமை நடத்தப்பட இருக்கு. இதுக்கு முதல்ல நடந்த தேர்தல்களோட ஒப்பிடுற நேரத்தில் இந்த தேர்தல்ன்றது கொஞ்சம் வித்தியாசமானதா இருக்கும். மும்முனை போட்டி நிலவுற ஒரு தேர்தல். 17 மில்லியன் வாக்காளர்கள் இதில் வாக்களிக்கிறதுக்கு தகுதி பெற்றிருக்கிறாங்க. 1 மில்லியன் புது வாக்காளர்கள் இந்த தடவை தேர்தலில் வாக்களிக்கிறதுக்கு தகுதி பெற்றிருக்கிறாங்கன்றதும் இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் 39 வேட்பாளர்கள் களமிறங்கி இருக்கிறாங்க. அதிகூடிய வேட்பாளர்கள் களமிறங்கி இருக்கிற ஒரு தேர்தலாகவும் இது வரலாற்றில் பதிவாகி இருக்கு. எந்த ஒரு பெண் வேட்பாளரும் இல்லாம நடக்கிற ஒரு தேர்தல் என்று சொல்லியும் இதை சொல்ல முடியும். ஒரு வேட்பாளர் மரணம் அடைஞ்சிருக்கிறாரு, 38 வேட்பாளர்கள் இருக்கிறாங்க. இதுலயும் குறிப்பா 3 வேட்பாளர்களுக்கு இடையில தான் கடுமையான ஒரு போட்டி இருக்கு. இப்ப ஜனாதிபதியா இருக்கிற ரணில் விக்ரமசிங்க, எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க என்று சொல்லப்படுற 3 நபர்களுக்கு இடையில கடுமையான ஒரு போட்டி இருக்கு. இந்த 3 நபர்களுடைய ஆதரவாளர்களும் தங்களுடைய விளக்கங்களை ஆதரவை சொல்றதுக்காக முன்வைக்கிற சில காரணங்கள் இருக்கு. குறிப்பா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய கொள்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு துணைப்பொருள் என்று சொல்லி பார்க்கிற நேரத்துல இலங்கை மிக மோசமான ஒரு நிலைமையில இருந்த சந்தர்ப்பத்தில் வேற எந்த தலைவரும் நாட்டை பொறுப்பேற்கிறதுக்கு தயங்கி பின்வாங்கின சந்தர்ப்பத்தில் நாட்டை பொறுப்பேற்ற ஒரு நபர், நாட்டை மீட்ட ஒரு நபர் என்ற மாதிரியான ஒரு கருத்தோடு தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த தேர்தலை எதிர்கொண்டிருக்கிறாரு. அது மாதிரி சஜித் பிரேமதாசவை பொறுத்த வரைக்கும் எளிய மக்களுடைய தோழன் என்ற துணைப்பொருள் அவர் களமிறங்கியிருக்கிறார் என்று சொல்லி சொல்ல முடியும். நடுத்தர மக்களுக்கும் சாதாரண எளிய மக்களுக்கும் வாழ்க்கை சுமையை குறைக்கிறதுக்கான சில திட்டங்களை அவர் முன்னெடுப்பார் என்ற மாதிரியான கருத்து வந்து அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியில் இருக்கு. மற்ற பக்கம் அனுரகுமார திசாநாயக்கவை பொறுத்த வரைக்கும் ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை இலங்கையில செய்யக்கூடிய ஒரே ஒரு தரப்பு மக்கள் விடுதலை முன்னணி இல்லாட்டி தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்க தரப்பு தான் என்ற மாதிரியான கருத்து அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியில இருக்கு. எப்படியா இருந்தாலும் இந்த மூன்று நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று நபர்களுக்கு இடையில தான் கடுமையான ஒரு போட்டி நிலவுது. மூன்று பேர்ல ஒருத்தர் தான் எப்படியுமே ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட போறாரு. இந்த மூன்று பேர்ல யார் ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்டாலும் இதுக்கு முதல்ல இருந்த மாதிரி, இதுக்கு முதல்ல இலங்கையினுடைய தேர்தல்களை பொறுத்த வரைக்கும் கடுமையான இனவாதம் என்றது பரப்பப்பட்டிருக்கும். ஆனா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு இனவாதம் இல்லாம நடத்தப்படுற தேர்தல் என்று சொல்லியும் இதை பார்க்க முடியும். இந்த மூன்று பேர்ல யார் ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்டாலும் இலங்கையில் ஒரு மிகப்பெரிய இனவாதம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு மிக மிக அரிதாதான் இருக்கும். அடுத்த விஷயம், இலங்கைக்கும் IMFக்கும் இடையில ஒரு உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டிருக்கு. எந்த நபர் ஆட்சிக்கு வந்தாலும் IMFக்கும் இலங்கைக்கும் இடையில கைச்சாத்திடப்பட்டிருக்கிற உடன்படிக்கை ரத்து செய்யப்படுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. சில தரப்புகள் அதுல சில திருத்தங்கள் மாற்றங்கள் செய்யப்படலாம் என்ற மாதிரியான வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்த விஷயம், தமிழ் மக்களுக்கு ஏதாவது ஆக்கபூர்வமான தீர்வு கொடுக்கப்படுமான்னு கேட்டா ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி தீர்வை நோக்கி நகர்றதுக்கான வாய்ப்பு பெரும்பாலும் இப்போதைக்கு குறைவாதான் இருக்கும். ஆனா இதை விட ஒரு மோசமான நிலைமைக்கு போறதுக்கான சந்தர்ப்பமும் குறைவா இருக்கும். இப்ப இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் தொடர்ந்து வரக்கூடிய சில நாட்களுக்கு நிலவ முடியும் என்று சொல்லி பொதுவாகவே சொல்ல முடியும். இப்ப இருக்கிற காலத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் சம்பந்தமான பரப்புரை நடவடிக்கைகள் இன்றைக்கு நள்ளிரவு 12 மணியோட முடிவுக்கு வந்திருக்கு. இன்றைக்கு கடைசியா நடக்கிற தேர்தல் பரப்புரை கூட்டங்கள் சம்பந்தமா அதுல தெரிவிக்கப்படுற கருத்துக்கள் சம்பந்தமா நாளைக்கு ஒளிபரப்புறதுக்கான உரிமை ஊடகங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா நாளைக்கு பகல் மதிய நேர செய்தியில மட்டும் அந்த காட்சிகளை ஒளிபரப்ப முடியும் என்ற விஷயத்தை தேர்தல்கள் ஆணைக்குழு சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. சில நேரங்களில் இந்த தீர்மானத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுத்தப்படலாம். நாளைக்கு இரவு நேர பிரதான செய்திகளையும் இந்த கூட்டங்கள் சம்பந்தமான காட்சிகளையும் குரல் பதிவுகளையும் ஒளிபரப்புறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டதுக்கான வாய்ப்பு இருக்கு. கடந்த 28 நாட்கள்ல தேர்தல் பரப்புரைக்கு போதுமான கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப 48 மணித்தியாலம் என்ற பொது அமைதிக்கான காலப்பகுதியை எல்லாருமே சட்ட ஏற்பாடுகளுக்கு உட்பட்டு கடைபிடிக்க வேண்டியிருக்கு என்ற வேண்டுகோளையும் தேர்தல்கள் ஆணைக்குழு முன் வச்சிருக்கு. குறிப்பா சோசியல் மீடியாலையும் இந்த மாதிரியான பிரச்சார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படலாம். இது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதை மீறி செயற்பட்டா சட்ட நடவடிக்கையும் சில நேரங்களில் எடுக்கப்பட முடியும் என்ற மாதிரியான கருத்தையும் தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய ஆணையாளர் நாயகம் இன்றைக்கும் ஞாபகப்படுத்தி இருக்கிறாரு. அடுத்த விஷயம், தமிழர் தரப்பு என்று சொல்லி பார்க்கிற நேரத்துல மிக முக்கியமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. குறிப்பா தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலையும் இதுக்கு முதல்ல மாதிரி ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்கிறன்ற கொள்கையில உறுதியா இருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு பரப்புரை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்துல தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இல்லாட்டி நீதிமன்றத்தில் ஆஜராக சொல்லி அவருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. செல்வராசா கஜேந்திரனும் அவரோட சேர்த்து இன்னும் சில நபர்களும் நீதிமன்றத்தில் ஆஜரானதுக்கு பிறகு அவங்களுக்கு பிணை கொடுக்கப்பட்டிருக்கு என்ற ஒரு செய்தியையும் பார்க்க முடியுது. தேர்தலை புறக்கணிக்கிறதோ புறக்கணிக்க சொல்லி வலியுறுத்துறதோ சட்டவிரோதமான விஷயம் கிடையாது என்று சொல்லி அவருடைய சட்டத்தரணி நீதிமன்றத்தில் சொன்னதாகவும் ஒரு செய்தியை பார்க்க முடிஞ்சது. இதே நேரம் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தீர்மானம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனால் கட்சிக்குள்ள சில குழப்பங்கள் இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா சில நாட்களுக்கு முதல்ல இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராசாவுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில ஒரு சந்திப்பு நடத்தப்பட்டிருந்தது. நேற்று இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதனுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில இன்னும் ஒரு சந்திப்பு நடந்திருக்கு. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தீர்மானத்தை பொறுத்த வரைக்கும் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவுன்றது. அந்த கட்சியினுடைய இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தன்னுடைய ஆதரவு தமிழ் பொது வேட்பாளருக்கு என்றதுல உறுதியா இருக்கிறது இன்றைக்கும் பார்க்க முடியுது. அடுத்த விஷயம், தெரண தொலைக்காட்சியினுடைய அரசியல் வாதப்பெட்டி என்ற நிகழ்ச்சி சம்பந்தமா இன்னைக்கு சோசியல் மீடியால அதிகம் பேசப்படுறதை பார்க்க முடியுது. நேற்று சஜித் பிரேமதாச அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வார் என்ற மாதிரியான கருத்துக்கள் வெளியாகி இருந்தது. குறிப்பா தெரண தொலைக்காட்சியினுடைய சில ட்ரெய்லர் கூட ஒளிபரப்பாகி இருந்ததை பார்க்க முடியுது. இதுக்கு பயந்து கொண்டு சஜித் பிரேமதாச இந்த விவாதத்துல கலந்து கொள்ளாமல் இருந்தார் என்ற மாதிரியான கருத்துக்கள் ஒரு பக்கம் சொல்லப்படுது. ஆனா அவருடைய தரப்பு கொடுத்திருக்கிற விளக்கம் என்னன்னு சொன்னா, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள முடியாது என்ற விஷயத்தை சஜித் பிரேமதாச தன்னுடைய ஊடக செயலாளர் மூலமா ஏற்கனவே தெரண தொலைக்காட்சிக்கு அறிவிச்சிருந்தாரு. அந்த அறிவிப்பையும் மீறி ஒரு கடிதம் அனுப்பப்பட்டிருந்தது. அதனையும் மீறி அந்த ட்ரெய்லரை வந்து அவங்க ஒளிபரப்பி இருக்கிறாங்க. இது ஒரு மோசமான செயற்பாடு என்ற மாதிரியான விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருக்கு. குறிப்பா இந்த ஜனாதிபதி தேர்தலை பொறுத்த வரைக்கும் தெரண தொலைக்காட்சியினுடைய உரிமையாளர் திலித் ஜெயவீர கூட ஒரு போட்டியாளரா களமிறங்கி இருக்கிறாரு. அந்த வாதப்பெட்டிய நிகழ்ச்சியில வந்து எல்லா வேட்பாளர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கப்படும் என்ற மாதிரியான கருத்து சொல்லப்பட்டாலும் கூட அனுரகுமார திசாநாயக்க மட்டும்தான் இதுவரைக்கும் மிக முக்கியமான வேட்பாளர்கள் என்று சொல்லி பார்க்கிற நேரத்தில் அனுரகுமார திசாநாயக்க மட்டும்தான் கலந்து கொண்டிருக்கிறாரு. மற்ற சரத் பொன்சேகா இல்லாட்டி வேற வேற சில வேட்பாளர்கள், திலித் ஜெயவீர அவருடைய தொலைக்காட்சியில் அவரே கலந்து கொண்டிருக்கிறாரு. அடுத்தது விஜயதாச ராஜபக்ச ஒரு நாள் கலந்து கொண்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. மிக முக்கியமான வேட்பாளர்கள் யாருமே அந்த தொலைக்காட்சி விவாதத்துல கலந்து கொள்ளல என்றதும் மிக முக்கியமான ஒரு விஷயம். இதே நேரம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஹிரு தொலைக்காட்சிக்கு ஒரு நேர்காணல் கொடுத்திருக்கிறார். இதுல வந்து ஜேவிபி இல்லாட்டி தேசிய மக்கள் சக்தி சம்பந்தமா கடுமையான ஒரு விமர்சனத்தை அவர் முன் வச்சிருந்ததை பார்க்க முடிஞ்சது. அடிச்சு ஒரு விஷயத்தை உறுதியா சொல்லியிருக்கிறாரு. கடைசி வரைக்கும் இந்த தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட மாட்டார் என்ற விஷயத்தை தான் உறுதியா நம்புறதா அவர் இந்த தொலைக்காட்சி நேர்காணல சொன்னதை பார்க்க முடிஞ்சது. சில நேரத்துல எப்படியோ ஒரு வாய்ப்புல அவர் வெற்றி பெற்றா நாடு மிக மோசமான ஒரு நிலைமைக்கு போகும், கடவுள் தான் நாட்டை காப்பாற்றணும் என்ற மாதிரியான கருத்தையும் மஹிந்த ராஜபக்ச சொன்னதை பார்க்க முடிஞ்சது. தங்க மேல முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கள் பொறாமையின் அடிப்படையில் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கள் என்ற கருத்தும் கூட அவரால் சொல்லப்பட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. குறிப்பா ரணில் விக்ரமசிங்கவுக்கும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில ரகசியமான ஒரு உடன்படிக்கை இருக்கு என்ற குற்றச்சாட்டை மஹிந்த ராஜபக்சவும் கூட முன் வச்சிருக்கிறாரு.
இதை தவிர ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய மிக முக்கியமான மிகப்பெரிய ஒரு பரிசு அன்பளிப்பு தான் ஜனாதிபதி பதவி என்றது, ரணில் விக்ரமசிங்கவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பதவி என்றது. ஆனா தங்களுடைய கொள்கைகளுக்கு புறம்பா அவர் செயற்பட்டதால தான் அவரோட சேர்ந்து செயற்பட முடியாம போயிருந்தது என்ற மாதிரியான விஷயம் கூட மஹிந்த ராஜபக்சவால சொல்லப்பட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. சர்வதேச ஊடகங்கள்லையும் இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமான சில விஷயங்கள் பேசப்பட்டு வாரதை பார்க்க முடியுது. வெளிநாட்டு ஊடகங்களினுடைய பெரும்பாலான ஊடகங்களினுடைய கருத்துப்படி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையில மட்டும்தான் கடுமையான ஒரு போட்டி நிலவும் என்ற கருத்து சொல்லப்படுது. ஒரு இந்திய ஊடகத்தினுடைய கருத்தின்படி அனுரகுமார திசாநாயக்கவும் சஜித் பிரேமதாசவும் கிட்டத்தட்ட தலா 35% வாக்குகளை பெற்றுக்கொள்வாங்க. ரணில் விக்ரமசிங்க வெறும் 25% வாக்குகளை மட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உருவாக முடியும் என்ற மாதிரியான கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு. தேர்தல் கண்காணிப்பாளர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வேட்பாளரும் 50% அதிகமான வாக்குகளை சில நேரத்தில் பெற்றுக்கொள்ள மாட்டார் என்ற மாதிரியான கருத்து இருக்கு. ஆனா எந்த ஒரு வேட்பாளரும் இந்த விருப்பு வாக்கு சம்பந்தமான கருத்தை சொல்றதுக்கு முன்வராம இருக்கிறாங்க. அது சம்பந்தமா தேர்தல்கள் ஆணைக்குழு கூட ஒரு போதுமான விளக்கத்தை வாக்காளர்களுக்கு கொடுத்த மாதிரி இல்லை என்ற விமர்சனம் கூட தேர்தல் கண்காணிப்பாளர்களால் சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. எங்களுடைய மக்களை பொறுத்த வரைக்கும் புள்ளடி என்றது மட்டும்தான் எல்லாருக்குமே பழக்கப்பட்ட ஒரு விஷயம். ஆனா இதுல குழப்பிக் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு புள்ளடியை மட்டும் விட முடியும், இல்லாட்டி விருப்பமான 3 பேருக்கு வாக்களிக்க முடியும். இதுல பெரிய சர்ச்சையான ஒரு விஷயமும் கிடையாது. 1 2 3 சொல்லி இலக்கமிட முடியும். சாதாரணமான எளிமையான ஒரு நடைமுறையை பின்பற்ற முடியும். இதுலயும் ஒரு குழப்பம் இருக்குமா இருந்தா நீங்க விரும்புற ஒரே ஒரு வேட்பாளருக்கு மட்டும் புள்ளடியிட முடியும். வழமையா எப்படி வாக்களிக்கிறீங்களோ அதே மாதிரியான ஒரு நடைமுறையை இந்த தேர்தலையும் பின்பற்ற முடியும். 50% அதிகமான வாக்குகளை இந்த ஒரு வேட்பாளரும் பெற்றுக்கொள்வாரா இல்லையான்றது யாருக்குமே தெரியாது. பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கு. எப்படியா இருந்தாலும் இந்த தேர்தலினுடைய முடிவு வர ஞாயிற்றுக்கிழமை 22ஆம் தேதி வெளிவரும். இலங்கையினுடைய 9வது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி யார் என்ற கேள்விக்கான பதில ஞாயிற்றுக்கிழமை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த நபர் யாருன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.